Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நாங்கள் கொத்தவரங்காயை கட் பண்ணி கழுவி குக்கரில் வேக வச்சுருக்கிறோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஜாரில் வந்து வேர்க்கடலை அரைச்சிக்கலாம். வேர்க்கடலையும் தேங்காயும் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம காயை வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி வச்சு இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி பழம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா குழைய வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வேக வச்ச கொத்தவரங்காயை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், வேர்க்கடலை விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வந்து பிரட்டி விட்டுடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம கடைசியாக மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன்.